வேறொரு ஒரு சுவையான ஒரு செய்தியும் சொல்கின்றது பிராமணர்கள் தான் எல்லாருக்கும் ஒரு தலைமையானவர்கள் என்று இப்போ நாம் இப்போதே பார்த்தோம் நீதி நிர்வாக முறையில் உச்சி இருக்கிறார்கள் இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் என்பது போன்ற ஒரு பதவி அந்த சீஃப் ஜஸ்டிஸ் என்பவர் ஒரு பிரதம மந்திரிக்கு அல்லது பிரசிடென்ட் ஜனாதிபதிக்கு சமமான அந்த நீதித்துறை அதிகாரம் உடையவர் என்றால் ஒரு பார பாராளுமன்ற நாடாளுமன்றத்தை பற்றிய வழக்குகள் கூட அங்கு போகும் அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்தவர்கள் ஆனால் இந்த சோழர்கால ஒரு க திருவிடை முருகர் கல்வெட்டு ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டிலே ஒரு குறிப்பு இருக்கிறது அந்த பிராமணர்களுடைய சதுர்வேதி மங்கள மகாசபையினர் நில வரியை கட்டுவதற்கு தய தவறி விடுகிறார்கள் அதாவது நிலுவை வைத்து விடுகிறார்கள் அப்போது உடையார்படை கொங்கவாளர் என்பவர்கள் அந்த சபை நிர்வாகிகள் பிராமணர்களை கூப்பிட்டு கழுத்தளவு நீரில் நிறுத்தி விடுகிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளோ இரண்டு நாளோ நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது அவர்களுக்கு மிக மனம் உடைந்து அரசனை சந்தித்து அவர்கள் சார்பாக முறையிடுகிறார்கள் ராஜராஜ சோழனை சந்தித்து ஐயா எங்களை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்கள் படை என்றால் ராஜராஜனுடைய தனிப்படை கொங்கவாளர் என்பது கொங்கவாள் எழுநூற்றுவர் என்ற பிரிவு உள்ள சான்றார்குல பிரிவினர் அதை பற்றி நான் ஒரு எழுதியிருக்கிறேன் அந்த பிரிவினர்கள் சத்ரியர்கள் அவர்கள் பிராமணர்களை அளவுக்கு ஒரு அதிகாரம் படைத்த அந்தஸ்து வாய்ந்த ஒரு படை பிரிவினராக இருந்திருக்கிறார்கள் திருவிடைமருதூர் கல்வெட்டு பதிப்பிக்கப்பட்ட கல்வெட்டு அப்படி என்றால் இதை பற்றி என்ன பொருள் பிராமணர்கள் தான் அனைத்து அதிகாரங்களை கையில் இருக்கிறார்கள் அவர்களை தண்டித்து அதிகாரம் படைத்தவர்கள் உடையார்படை கொங்கவாளர்கள் எனவே